இருந்தால் போதும், இல்லை பாரதி லக்ஷ்மி இருந்தால் போதும். கடைசி நேம் இருக்கா இல்லைன்னு பிரச்சனை கிடையாது. நாங்கள் வந்து பார்க்குறது உங்களுடைய அந்த பிபிஓ நம்பரு, ஆதார் பேர், ரேஷன் கார்டு பேர் எல்லாத்தையும் பார்த்து இந்த பெயர் கரெக்டு தானா அப்படின்னு பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும். கரெக்டு தான், இவங்க தான் ஒய்ஃப்னு சொன்னால் கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் சரோஜான்னு பேரை வச்சுக்கிட்டு பார்வதின்னு வந்து கொடுக்கக்கூடாது. சார் நீங்கள் தான் சொன்னீங்களே சார் பேரே பார்க்க மாட்டீங்கன்னு. ஏன்னா பார்வதிக்கும் சரோஜாவுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது மாதிரி டோட்டலாக மாறினா நாங்கள் பென்ஷன் தர மாட்டோம். கொஞ்சம் மோரலஸ் ஒத்து இருந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் கொடுத்துருவோம். எங்கள் ஸ்டாஃபு தான் கீழே ஒர்க் பண்ணுறாங்க. நான் சொல்லிட்டேன், பென்ஷனர் நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் அப்படி ஒரு 5 நிமிஷம் பார்த்து கம்ப்யூட்டரை ஒரு கிளிக் பண்ணுறீங்கல்ல, அது சாதாரண கிளிக்கு கிடையாது. ஒருத்தனுடைய மகிழ்ச்சிக்கான ஆரம்பம். ஏதோ ஒரு குடும்பம் நன்றாக இருக்கிறது, ஏதோ ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால் நீங்கள் கிளிக் பண்ணுற ஒவ்வொரு பட்டனும் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கேன். அதனால் எங்களுடைய ஸ்டாஃபு எல்லாமே ரொம்ப ட்ரெயின்டு, ரொம்ப சிம்பதியாக ஒர்க் பண்ணுறாங்க. அந்த டிவிஷன்ஸில் ஒர்க் பண்ணுறது எல்லாமே நானாக இன்டர்வியூ பண்ணி போட்டது. எப்படி தெரியுமா இன்டர்வியூ பண்ணேன்? மூளை உள்ளவர்களாம் நான் எடுக்கலை. பிரெயின் உள்ளவன்லாம் டிசிஎஸ்க்கு போங்க, அங்கே போங்க, இங்கே போங்க, வேறு டிவிஷன்ஸ் இருக்குது எங்கள் செக்ஷனில், அதெல்லாம் போடுங்க. இதயம் உள்ளவர்களை மட்டும்தான் எடுத்து பென்ஷன் செக்ஷனில் நாங்கள் போட்டிருக்கோம். ஏன்னா வர்ற பென்ஷனர்கிட்ட நீ அறிவுபூர்வமாக பேசக்கூடாது, இதயபூர்வமாக பேசணும். நீ அறிவுபூர்வமாக பேசினா அடுத்த வாட்டி சண்டை வந்துடும். ஏன்னா சில பென்ஷனுக்கு கிடைக்காது, வந்த உடனேயே இது கிடைக்குங்கிற ஆர்வத்தில் தான் வர்றேன். அவன்கிட்ட கிடைக்காது போ, ஏன் ரூல்ஸ் அப்படி, என்ன ரூல்ஸ் அப்படிம்பாங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ், என்ன கவர்மெண்ட்டும்பாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட், என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எனக்கு தெரியாதா அப்படின்னு சண்டை வந்துடும். அவங்கள்ட்டையும் பரவாயில்ல உட்காருங்க, ட்ரை பண்ணுறோம், இப்போ ரூல்ஸ் இருக்குது. ஒரு உதாரணத்தை சொல்கிறேன் கேளுங்களேன். 2012வது வருடம் வரை, இது நிறைய பேருக்கு தெரியலை, 2012வது வருஷம் வரையும் 2 பென்ஷன் கிடையாது, 2 பென்ஷன் கிடையாது, ஒரு பென்ஷன் தான். இப்போ வந்து நீங்கள் வந்து ஆர்மியில் ஒர்க் பண்ணுவீங்க, டிஎஸ்சியில் ஒர்க் பண்ணுவீங்க, ஆர்மியில் ஒர்க் பண்ணுவீங்க, ஸ்டேட் கவர்மெண்ட், இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று தான் வாங்கணும். ஆனால் 2012ஆம் ஆண்டு அரசாங்கம் ஒரு ஆணை வெளியிட்டது, Ex serviceman eligible for second pension also with retrospect, எப்போ ரிட்டர்னாலும் வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. இந்த இது 2012 தான் வந்துச்சு, நிறைய பேருக்கு தெரியலை. அது மாதிரி வாங்காதவர்கள் இருந்தால் கிளைம் பண்ணலாம் தர்றோம். ஏன்னா இன்னும் கேஸ் வந்துட்டு இருக்கு. பாண்டிச்சேரியில் போகும்போது ரெண்டாவது பென்ஷன் வாங்காத குடும்பம் இப்படி சொன்னதை வச்சு வந்து பார்த்தாங்க. 24 மணி நேரத்தில் 24 லட்ச ரூபா வாங்கி கொடுத்தோம். இது சும்மாலாம் சொல்லலைங்க, வாங்கி கொடுத்துட்டு சொல்கிறேன். ஏன்னா அடுத்து ரெண்டாவது கண்டிஷன்ஸ், 2012க்கு முன்னாடி குழந்தைகள், அதாவது மாற்றுத்திறனாளியாக இருந்தால் பென்ஷன் கிடையாது. குழந்தைகளுக்கு 25 வயசு வரை தான் தருவாங்க. 25 வயதை மகனோ மகளோ தாண்டிட்டாங்கன்னா பென்ஷன் ஸ்டாப் ஆகிடும். ஆனால் 2012 ஆர்டர் கொடுக்குறாங்க, மாற்றுத்திறனாளியாக இருந்தால் மகனோ மகளோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் பென்ஷன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போகலை. சரி, இதை பார்க்கணும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? இப்போ இருக்கும்போது உங்களுடைய அந்த ரெக்கார்ட் ஆஃபீஸ்க்கு லெட்ரு எழுதி, என்னுடைய மகள் 25 வயதை தாண்டி 26 வயது, திருமணம் ஆகவில்லை. ஏன்னா பெண்களுக்கு மட்டும்தான் திருமணம் ஆகலைனாலும் 25 வயசுக்கு பிறகு பென்ஷன் கொடுக்கலாம். ஆனால் பையன் கிடையாது. பையன் 25 வயசாகிட்டானா திருமணம் ஆகலைன்னு சொன்னால் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆனால் பொண்ணுக்கு தருவாங்க. அது மாதிரி ஒரு பென்ஷனர் வந்து கேட்டார், பையன் 26 வயசு பையன், ஏன் எங்களுக்கு கிடையாது இந்த எனக்கு எப்படி கொடுக்காம இருக்கிறீங்க, அதுக்கு எப்படி பொண்ணுங்களுக்கு கொடுக்குறீங்க, பையங்களுக்கு ஏன் கொடுக்குறீங்க, எனக்கும் வேலை இல்லை, நானும் கல்யாணம் ஆகலை அப்படின்னாரு. உட்கார வச்சு, பரவாயில்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அரசாங்கம் ஒவ்வொரு அறிவுரை இருக்கிறது, உங்களை தான் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், நாங்கள் அரசாங்கத்துக்கு சொல்கிறோம், வந்துச்சுன்னா உடனே இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம். சரின்ட்டு போயிட்டார். முடியாததை கூட இதயபூர்வமாக பேசுனீங்கன்னு வச்சுக்கலேன், ஒத்துக்குவாங்க. ஏன்னா we are not design to say no. நாங்கள் முடியாது என்று சொல்வதற்காக இங்கு அமரவில்லை. இன்னைக்கு வந்து ஜெயசீலன், நான் 2003வது வருஷம் IAS exam pass பண்ணி IDS சர்வீஸில் இருந்து கிட்டத்தட்ட 21 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த பதவியை இறைவன் கொடுத்திருக்கிறார். பிறந்தது தஞ்சாவூர் மண், தஞ்சாவூர் மண் கொடுத்திருக்கிறது. என்ன, இந்த தாய்க்கும் இந்த தாய் மண்ணுக்கும் இந்த நாட்டுக்கும் நான் ஏதாச்சும் செய்யணும். அதனால் I am not design to say. நான் இல்லை என்பதற்காக நான் படைக்கப்படவில்லை, இந்த பதவிக்கும் வரவில்லை. இருக்கும் என்பதை சொல்வதற்கும் எப்போ இருக்கும் அப்படிங்கிறதான் வந்திருக்கேன். அப்படின்னு தான் நாங்கள் வந்து மோட்டோவை நினச்சி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு திங்கட்கிழமை சண்டி, அதாவது திங்கட்கிழமை திங்கட்கிழமை எல்லா பென்ஷனையும் நான் பார்க்குறேங்க. யாராக இருந்தாலும் நேராக 1 to 1 பேசி உங்களுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டு நிவர்த்தி செய்கிறேன். கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக நிகழ்ச்சி போயிட்டுருக்கு வார வாரம். ஒரு வகையில் அது மாதிரி வந்தவங்களுக்கு நான் செய்யாமல் விட்டுருந்தேன்னு வச்சுங்க, இன்றைக்கி 10 பேர் ரெடியாக இருந்திருப்பீங்க. இறங்கும்போது சட்டையை பிடிச்சி, நான் காஃபி வித் கண்ட்ரோல் வந்தேனே, செஞ்சு தரேன்னு சொன்னியே, என் பிரச்சனை தீரலையே, நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி ஓப்பன் சேலஞ்சாக சொல்லிட்டு இருக்கேன். நான் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கணும்னு 1.5 வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். எல்லாரும் என்ன பாராட்டிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா உங்களுக்காக நான் வந்து ஒரு ஸ்டெப்ஸ் அதிகமாக போயே செஞ்சு கொடுக்குறேன். ஒருத்தன் கேட்டாங்க, சார் 6 மாதம் என் பிரச்சனை தீரல சார், அதுக்கு முன்னாடியே தீரலையா, எப்படி நீங்கள் தீர்ப்பீங்கன்னு சொல்லி. ஏன்னா கடந்த காலத்தை பேசினீங்கன்னா நான் காரணம் சொல்ல முடியாது, பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இனிமேல் நடக்கக்கூடியதுக்கு நான் பதில் சொல்ல முடியும். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை கேளுங்கள், நான் செய்து தருகிறேன். ஏன் வரலன்னு கேட்டீங்கன்னா எனக்கு பதில் கிடையாது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏன் எப்படி பண்ணித்தரேன்னு எப்படி சொல்கிறேன் கேளுங்க. ஏன் இதுக்காக ஒரு 5 பேர் கொண்ட ஒரு ஐவர் குழுவை நான் அமைச்சிருக்கேன். இந்த 5 பேர் என்ன செய்வாங்கன்னா, இப்போ அவங்க கிரீவன்ஸ் தான் இருக்கு இல்லையா, எடுத்துக்கிட்டு போய் 5 பேரும் டெடிக்கேட்டாக பார்த்து எந்தெந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லையோ அந்த பேப்பர்லாம் எடுத்துக்கிட்டு அலகாபாத்துக்கு போவாங்க. நீங்கள் போகிறதுக்கு பதிலாக நான் அனுப்புகிறேன் ஒரு ஆளை. அலகாபாத்துக்கு போயிட்டு அந்த ஆள் அங்கே உட்காந்து அங்கே உள்ள ஆடிட்ரு, அக்கௌண்ட் ஆஃபீஸர் எல்லாத்துட்டையும் பார்த்து பேசி, எப்பா எனக்கு வந்திருக்கப்பா, என் கண்ட்ரோலில் கேட்குறாருப்பா அப்படின்னு சொல்லி உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ண பிறகு தான் இங்கே சென்னைக்கு வருவார். அதனால் ஒரு ஆளை நான் போட்டு அனுப்புறதுனால நான் முழு 100% நம்பிக்கையோடு நான் சொல்ல முடியும், உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்களே அலகாபாத்துக்கு போய் அந்த அதிகாரியை பார்த்து சொன்னால் எப்படி நடக்குமோ அதை உங்கள் சார்பாக என் சார்பாக ஒரு ஆளை அனுப்பி அங்கே போய் உட்கார்ந்து அங்கே கிளியர் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் 100% நீங்கள் நம்பிக்கை வைக்கலாம். சரி, நம்ம கண்ட்ரோலர் செஞ்சு கொடுத்துருவார். அந்த நம்பிக்கையாக நான் வந்து உங்கள்கிட்ட விதைக்க விரும்புகிறேன். நான் பாருங்கள், நான் வந்து சம்பளம் வாங்கிட்டு சென்னையில் நான் பாட்டு ஏசி ரூமில் உட்காந்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். பென்ஷன் கொடுக்கலாம். நீங்கள் வந்து என்ன கேட்க போகிறீங்களா, திட்ட போகிறீங்களா, யார் என்னன்னே தெரியும். அப்படியே வந்தாலும் என்னுடைய ஆஃபீஸை உங்களுக்கு விட மாட்டாங்க. ஏன்னா எனக்கு கீழே additional controller, joint controller, deputy controller, assistant controller, senior account officer, account officer, assistant account officer, senior auditor, auditor, clerk, MTS, இத்தனை பேர் இருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜையும் கிராஸ் பண்ணி சொல்லுவதே உங்களுடைய ஒரு மாதம் ஆகிவிடும். அதனால் உங்களை தேடி வருவது காரணம், அதாவது நானே வந்து பென்ஷனை பார்க்கணும் போது என்னுடைய ஸ்டாஃபுக்கு எப்படி தோணும், எப்பா கண்ட்ரோலரே பென்ஷனை பார்க்குறாருப்பா, அதனால் ஏதாச்சும் ஒரு பென்ஷனை கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்மளை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுவார்ப்பா அப்படிங்கிற ஒரு அந்த ஃபியர் இருக்கும் இல்லையா, அந்த பயம் இருக்கும் இல்லையா, அந்த பயத்தை இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களை போய் பார்க்குறது. இங்கே வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நாளைக்கு நீங்கள் வரும்போது எங்கள் ஆஃபீஸ்க்கு வரும்போது கண்ட்ரோலரையே பேசியிருக்காரு, ஏன்னா எங்களை வந்து பேசிட்டாருங்க, நீங்கள் செஞ்சு கொடுக்கலன்னா கண்ட்ரோலர் போய் நான் திங்கக்கிழமை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கடை கடன்னு உட்காந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து அந்தந்த இடத்துல அங்கே போசுகிறோம். இப்போ வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இது மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ஆரம்பிக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்க தானே செய்யும், இவ்வளவு சிரமமாக இருக்குன்னு சொல்லி இதுக்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம், திருச்சி கலெக்டர் ஆஃபீஸில் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம், வேலூரில் ஆஃபீஸ் இருக்குது. இப்போ வந்து பாண்டிச்சேரியில் போய் அங்கே ஒரு ஆஃபீஸாக கலெக்டர் ஆஃபீஸில் கேட்டிருக்கோம். இது என்னென்னா ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸில் நாங்கள் கேட்குறோம், ஒரு ரூமு தாங்க, நாங்கள் பென்ஷன் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த ப்ரைவேட்டில் நம்ம போய் ஹையர் பண்ணுறோன்னு வச்சுங்களேன், அவங்க திடீர்னு காலி பண்ண சொன்னாங்கன்னா பென்ஷனர் எல்லாம் வந்த பிறகு எங்கே போவாங்க? 10 வருஷம் ஒரே இடத்துல வந்து திடீர்னு காலி பண்ண சொல்லிட்டாங்கன்னா ப்ரைவேட் ஆளுங்க எங்கே போகிறது நாங்கள்? அதுக்காக நாங்கள் வந்து என்ன பாலிசி வச்சோம்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்டு கலெக்டர் ஆஃபீஸில் இடம் கொடுத்தாங்கன்னா ஃப்ரீயாக நான் ஓப்பன் பண்ண தயார் அப்படின்னு தான் எல்லா கலெக்டர்கிட்டையும் சொல்கிறேன்.
நம்ம கொடுத்துருவோம், நம்ம கொடுத்துருவோம்.
நேற்று மதுரை கலெக்டரை பார்த்துன்னு சொன்னேன் சங்கீதா மேடத்தை, மேடம் ஒரு ரூமு தாங்க, ஒரு டேபிள் கொடுத்து ஒரு பேர் உட்காரது, 10 பென்ஷன் உட்காரதுக்கு ஒரு ரூமு தாங்க, நான் இங்கே ஆஃபீஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அவங்க பாப்பேன்னு சொன்னாங்க.
நம்ம தாராளமாக கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். ஏதாவது சம்திங் பைசாவை தருவாங்கல்ல.
இதுதான் பிரச்சனைகள். உங்கள் வெல்ஃபேர் அசோசியேஷன் இருக்குது, நீங்கள் கலெக்டரை பார்க்குறீங்களோ அமைச்சரை பார்க்குறீங்களோ யாரை பார்க்குறீங்களோ எனக்கு பிரச்சனை கிடையாது. கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு அறை கொடுக்கப்பட்டால் நாங்கள் இங்கே பென்ஷன் ஆஃபீஸை ஆரம்பிக்கலாம்.
கலெக்டர் ஆஃபீஸில் மட்டும் தான் ஓப்பன் பண்ணணும்.
அது என்னுடைய பவரில் இருக்குது.
நம்ம ஆளுங்களை போட்டு செய்வோம். நம்ம ஆளுங்களை ரெண்டு பேரும் போட்டு செய்ய வேண்டியதான்.
வெளியில் போய் கடை வாங்கி இடத்த வாங்கி ரெண்டடை வாங்கி என் கவர்மெண்ட்டுக்கு சொல்லி ரெண்டு யார் தருது? கவர்மெண்ட்டு தருமா? தராது. இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்லாம் ரெண்டு தர தேவையில்ல, ஃப்ரீ இடம். நானே என் பவரில் ஒரு ஆள் அனுப்பி நீங்கள் போய் சேவை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறேன். இதுதான் நிலவரம், நீங்கள் தெரிஞ்சுக்கங்க.
இப்போ
இருந்தாலும் தினந்தோறும் அந்த குடும்ப ஓய்வூதியம் பேசுவதற்காக நான் ஒரு மொபைல் நம்பர் சொல்லியிருக்கேன்.
நம்ம ஓப்பன் பண்ணிடுறோம்.
அந்த மொபைல்